அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நம்ம நிறைய விஷயங்களை பேச போகிறோங்க. அங்கே இருக்கக்கூடிய பரபரப்பான சூழ்நிலையில் Netanyahu அவரோட வீட்டையே நாங்கள் டார்கெட் வச்சுருந்தோம், அவர் இல்லாதனால அவர் வந்து உயிர் பிழைத்திருக்கிறார் அப்படின்ற மாதிரிலாம் Hezbollah தரப்பில் பத்திரிகைகள்லாம் எழுத ஆரம்பிச்சிருந்தாங்க. அல் மொய்தீன் போன்ற பத்திரிகைகள்லாம் எழுதியிருந்தாங்க. என்னப்போ ஒரே ஷாக்கிங்காக இருக்குது, அவரோட வீடுக்கு எப்படி டார்கெட் வச்சாங்க, இல்லை இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு சில புகைப்படங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், லெபனான கோடி வந்து அல்ஜீரியா உதவி செய்கிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய நிகழ்வுகள், நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொதல் அதிரடி பதிவு என்ன அப்படின்னா, Netanyahu அவர்களோட வீடு இருக்கக்கூடிய கேசரா அப்படின்ற ஒரு பகுதி சொல்லுவாங்க. அந்த பகுதியில் அவரோட வீடு, அவரோட இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாத்தையும் வந்து ஒரு பதிவு மாதிரியும் ஒரு புகைப்படத்தையும் வெளியிட்டிருந்தாங்க. அந்த புகைப்படத்தை வெளியிட்டுட்டு Hezbollah தரப்பில் பத்திரிகைகள்லாம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஆக்சுவலாக நோட்டமிட்டது, ட்ரை பண்ணாங்க, படுகொலை செய்வதற்கு ட்ரை பண்ணாங்க, அவர் வீட்டில் இல்லாதனால அவங்க வந்து Hezbollah டார்கெட் பண்ணுறதை வந்து விட்டுட்டாங்க, இல்லைன்னா தாக்கல் நடத்தியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி பத்திரிகைகள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் இஸ்ரேல் தரப்பில் வந்து டோட்டலாகவே மறுக்கிறாங்க, அப்படி ஒரு சூழ்நிலை வந்து வாய்ப்புகளே இல்லை, அது இல்லாமல் அது அவரோட வீடே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க ஃபஸ்ட்டு. இரண்டாவது என்ன அப்படின்னா, அவ வீடை சுற்றி ஃபுல்லாகவே வந்து ப்ரொடெக்டட் ஏரியா தான், அவ்வளோ சீக்கிரம் ஒரு கேமரா வந்து ஊடுருவ முடியாது, இது வந்து முழுக்க முழுக்க நாங்கள் மறுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Netanyahu சார்பும் இன்றைக்கி மீட்டிங்கில் பேசும்போதும் அவர் சொல்லியிருந்தார், இல்லை இல்லை இது வந்து முழுக்க முழுக்க ஒரு போலியான ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் Hezbollah தரப்பில் மறுபடியும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கறது என்னன்னா, நீங்கள் உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் இல்லைன்னு மறுத்தாலும் உண்மையை மறைக்க முடியாது, நிச்சயம் எங்களுக்கான டார்கெட் வைப்போம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கைகள் கொடுக்கப்படுகிறது. அப்போ ஏற்கனவே ஒரு பெரிய இஷ்யூ என்ன கிளம்பியதுன்னா, இஸ்ரேல் இருக்கக்கூடிய முக்கியமான நிலைகள்லாம் ஒரு வீடியோ பதிவு மாதிரி ஒரு 3.5லேருந்து ஒரு 4 நிமிஷம் பக்கம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அப்போ கூட இஸ்ரேல் தரப்பில் ஒரு குற்றத்தை சுமத்தி இருந்தாங்க. இது வந்து சீனா ஈரானுக்கு பகிர்ந்திருக்கிறாங்க, ஈரான் இவங்களுக்கு ஹெஸ்புல்லாவுக்கு கொடுத்துருக்காங்க, Hezbollah அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தாங்க. மேபி அதன் அடிப்படையில் கூட ஒரு வீடு கண்டுபிடிச்சி இப்படி வெளியிட்டிருக்காங்க, பொதுப்படியாக அவரோட வீடையே வந்து ஐடென்டிஃபை பண்ணி வெளியிட்டிருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது பெரிய ஒரு பேச பொருளாக இருக்கிறது. மேற்கொண்டு பெரிய ஒரு கோபத்தை கிளப்பியிருக்கிறது. அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் இது அடுத்த கட்டத்தை நகர்த்திருக்கிறது. அமைதிக்கா போருக்கா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் வந்து பெரிய ஒரு தாக்கத்தில் முன்னெடுத்திருந்தாங்க காசாவுக்குள்ளார. கிட்டத்தட்ட 24லிருந்து 25 பாலஸ்தீனங்கள் வந்து கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
இவங்க ஹமாஸ் தரப்பில் பேச்சுவார்த்தை முக்கியமாக ஒசாமா ஹாம்டன் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எங்களுடைய ஒட்டுமொத்த பேச்சுவார்த்தையும் முட்டுக்கட்டை போடுவது Netanyahu தான் அப்படின்றத ஏற்கனவே காலையில் சொன்ன மாதிரி வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதை தாண்டி பேச்சுவார்த்தை தோஹாவில் நடைபெறுகிறதா அப்படின்னா நிச்சயம் இப்போ திங்கட்கிழமை இருந்து கிளம்பிடுவாங்க, டீ குடிக்கிறதுக்கு கிளம்ப போகிறாங்க. போயிட்டு எத்தனை ரவுண்டு பேச போகிறாங்கன்னு தெரியல. பயங்கரமான ஒரு 7 ரவுண்டு 8 ரவுண்டுன்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கான பேச்சுவார்த்தை. அதை பற்றி பேச வேண்டியது இருக்கிறது. அதற்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நான் பேசிடுறேன். Hezbollah என்ன பண்ணியிருக்காங்க, நார்த்தன் இஸ்ரேலும் சரி இன்னும் ஒரு 2-3 பகுதியில் பெரிய அளவுக்கான தாக்குதலை முன்னெடுத்ததாகவும், இஸ்ரேல் தரப்பில் அயர்ன் டோம் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும், பொது வெளியில் விழுந்து வெடித்ததுனால யாருக்கும் சேதாரம் இல்லை, ஆனால் தாக்குதல்கள் கொஞ்சம் கூட குறையவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் மேஜர் அப்டேட் அப்படின்னா நம்ம நான் Ravikumar RK சேனலில் சொன்ன மாதிரி ஒரு பெரிய அப்டேஷன் என்னென்னா, இந்த ஐநாவுடைய டீம் வந்து உள்ளே வருதில்ல, அந்த ஐநாவுடைய டீமை முழுக்க முழுக்க என்கேஜ் பண்ணுறது யார் அப்படின்னா இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ். அதாவது தடுப்பூசி போடுவதற்கு, போலியோவுக்கான தடுப்பூசி போடுறதுக்காக நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம், அவங்களுக்கான பாதுகாப்புமே கொடுக்குறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன ஒரு மேஜர் ட்ராபேக் வரும் அவங்களுக்கு அப்படின்னா, ஹமாஸ் தரப்பில் வரும் அப்படின்னா, இப்போ இவங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் எல்லா பகுதியும் பர்சனலாக விசிட் பண்ணி அவங்க தடுப்பூசி போட்டு தான் ஆகணும். அப்போ அந்த கிளாரிட்டி கொஞ்சம் எங்கே இருக்காங்க, அட்லீஸ்ட் அந்த உளவு தகவல் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போ இஸ்ரேலுக்கு. இதை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னாங்கன்னா, ஏற்கனவே அமெரிக்கா என்ன பண்ணாங்க, மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டெம்பரரி பாலம் அமைச்சு உதவிகளை செஞ்சாங்க. அப்போ ஒரு சில பிணைய கைதிகள் இருந்த இடத்த கண்டுபிடிச்சாங்க. திடீர்னு அந்த தகவல் அடிப்படையில் ஒரு ஆப்ரேஷன் மாதிரி உள்ள நுழைஞ்சு ஒரு 4 பேர்த்த வந்து அதிரடியாக வந்து மீட்டுட்டு போனாங்க. அப்போ இப்போ அதே மாதிரி இதுவும் வந்து ஐநா தடுப்பூசி போடுவதற்கு மேபி இஸ்ரேலுக்கு உதவியாக இருக்குமா அப்படின்ற மாதிரியான பத்திரிகைகளும் வந்து லைட்டாக அப்படியே லைட்டாக மொசாட் உள்ள வேலை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குமோ அப்படின்ற மாதிரி வந்து அரசல் புரசலாக வந்து பேசப்படுகிறது. இந்த Netanyahu அவர்கள் இன்றைக்கி அவங்களோட அமைச்சரவை கூட்டத்தில் ஜெருசலமில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு கேபினெட் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். இந்த ஜெருசலம் மீட்டிங்கில் பெரிய அளவுக்கு எதிரிகளுக்கான தக்க பாடங்கள் புகட்டப்படும், அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஸ்டில் பவுண்டு நம்ம வந்து என்னெல்லாம் அவங்களுக்கான கேட்குறாங்களோ, அமெரிக்கா என்னெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கான பணிந்து தான் போயிட்டுருக்கோம், நம்ம இல்லைன்னு ஃபுல்லாக வந்து நிராகரிக்கலை. பட்டு அவங்க தான் வந்து நிராகரிச்சிட்டு இருக்காங்க, எனிமீஸ் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நிராகரிச்சிட்டு இருக்காங்க. பிணைய கைதிகளை விட்டுட்டாங்கன்னா முடிஞ்சு போயிடும். ஆனால் ஒரு விஷயம் இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, யாராக இருந்தாலும் நம்மை தாக்கணும்னு நினைச்சாங்கன்னா அதை விட 2 மடங்கு அவர்களுக்கான பதிலடிகள் திருப்பி கொடுக்கப்படும், மோர் பெயின்ஃபுல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து நம்ம ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வியும் பதிலும் நானே அப்படின்னா, கேள்வி என்ன அப்படின்னா, இந்த அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் வெற்றி பெற்று விடுமா அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். இந்த கேள்விக்கான விடைகள் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு சொல்ல வந்தாலும் அந்த விடைகள் நான் ஒன்று ஒன்றா சொல்ல வர பாருங்க. ஃபைனலாக நீங்கள் விடை பண்ணுங்கள், அதாவது ஆன்சர் பண்ணுங்கள், விடை எழுதுங்க. அமைதி ஏற்பட்டுன்ற நம்பிக்கை இருந்தது அப்படின்னா. சம்பவம் நம்பர் 1 என்ன அப்படின்னா, இடையிலே போக வேண்டியது அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இங்கே இஸ்ரேலுக்கும் அது இல்லாமல் மிடில் ஈஸ்ட்டுக்கும் போக வேண்டியது கேன்சல் பண்ணிட்டார். கொஞ்சம் பதற்றமான ஒரு சூழ்நிலைனால இப்போ வந்து போகிறாரு, கிளம்பி போகிறாரு. அமைதி பேச்சுவார்த்தை அடுத்த கட்டம் வர்றதுனால. சமீப காலமாக இந்த மாதிரி அமைதி பேச்சுவார்த்தை நெருங்குற சமயத்தில் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் உள்ளே வந்தார் அப்படின்னாவே அந்த அமைதி பேச்சுவார்த்தை ஃபைனலாக சக்ஸஸ் ஆச்சா இல்லையா அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அது சம்பவம் நம்பர் 1 எடுத்துக்கலாம். சம்பவம் நம்பர் 2 என்னென்னா, அமெரிக்காவுடைய ஏர்லைன்ஸ் வந்து அஃபீஷியலாக அடுத்த வருஷம் ஏப்ரல் 2025 வரைக்குமே ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலுக்கான ஃப்ளைட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. என்ன பாஸ், ஏப்ரல் 2025 வரைக்கும் அது யார் அமெரிக்கா கேன்சல் பண்ணியிருக்காங்கன்னா இந்த உலகத்துக்கு ஏதோ சொல்ல வராங்க. இப்போ சீனா இந்த பக்கம் வந்து கேன்சல் பண்ணாங்க, யூகே வந்து பர்சனலாக கேன்சல் பண்ணாங்க, இல்லை மற்ற நாடுகள் கேன்சல் பண்ணாங்கன்னா ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் அமெரிக்கா ஏப்ரல் 2025 வரைக்கும் கேன்சல் பண்ணுறாங்கன்னா அது ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க, அமைதிக்கான பேச்சுவார்த்தையில். மூன்றாவது சம்பவம் என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு ஆர்கே பதிவிலே நான் சொல்லியிருந்தேன், முன்பிய பதிவில் ஆர்கே முதல்ல நான் சேனல் இதில் போட்டிருந்தேன். ஏன் இந்த சேனல்லே போட்டிருந்தேன் அப்படின்னா, ஆர்கே சேனலில் போடும்போது எனக்கு எல்லோ கண்டென்ட் கொடுத்துட்டாங்க இல்லை அப்படின்ற மாதிரி. பட் இதில் அந்த மாதிரி இல்லை, ஏன்னா இது சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருக்கிறனால க்ரீன் இருக்கிறனால இதிலே வெளியிட்டுட்டேன். அதனால் எதில் போட்டால் என்ன நம்மளுக்கு தேவை விஷயம் போய் ரீச் ஆனால் சரி. அதனால் இன்றைக்கி ஆர்கேயில் போட முடியாமல் இதில் நான் போட்டேன். நான் அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன் நான். ஸோ இப்போ சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா, குறிப்பாக அதாவது 3ல் 1 பங்கு போர் விமானங்கள் ஈரானை சூழ்ந்தும் இஸ்ரேலை சூழ்ந்தும் வந்து பெரிய அளவுக்கு அடுக்கிட்டு இருக்காங்க. மத்திய தரைக்கடல் பகுதியிலேருந்து எல்லாம் இஸ்ரேல் பக்கம் வந்துருச்சு. சீனா கிட்ட இருக்கக்கூடிய போர்க்கப்பல் கூட அவசர அவசரமாக கிளம்பி கொண்டு வந்து நிறுத்திட்டு இருக்காங்க. ஆனால் நம்புங்க, அமைதிக்கான பேச்சுவார்த்தை முழுமையாக வெற்றி பெற்று விடும் என்று அமெரிக்கா கூறுகிறது. ஆனால் இதை விட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறேன் பாருங்க. இன்று காலையில் கூட நேவியாத்தம் ஏர்பேஸில், அதாவது இஸ்ரேலுடைய ஏர்பேஸில் அன்லோடட், அதாவது பெரிய அளவுக்கான ஆயுதங்களை வந்து இறக்கியதாக போயிங் 747 ஃபைட்டர் 4X into ICAன்னு சொல்லுவாங்க. இது பெரிய அளவுக்கான ஒரு கார்கோ ஷிப் மாதிரி, அதாவது ஆயுதங்களை கொண்டு வருவதற்கான பெரிய ஒரு கார்கோ ஷிப்புன்ற மாதிரி கார்கோ விமானம் இது. இந்த விமானத்தை கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க. சரி, இது மட்டுமா அப்படின்னா நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, 5ஆம் தேதி 4X ICK1 வந்திருக்கு, 6ஆம் தேதி வந்திருக்கு, 8ஆம் தேதி வந்திருக்கு, 10ஆம் தேதி வந்திருக்கு, 12ஆம் தேதி வந்திருக்கு, 14 வந்திருக்கு, இப்போ 17 வந்திருக்கு.
இது ஒட்டுமொத்தமாக வெப்பநெறி ஃபுல்லாகவே வந்து இறக்கிருக்கிறத வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்புங்க பாஸ், அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் முழு வெற்றி பெற்றுவிடும் அப்படின்னு நீங்கள் நம்புங்க. அடுத்து என்னென்னா, பதிலுக்கு ஈரான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மாஸ்கோ டு தெஹ்ரான் வந்து பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் வந்து கொண்டே தான் இருக்கிறது, அங்கேயும் வந்து இடைவிடாமல். ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கான ஒரு ஐடியா வந்து கிளாரிட்டி கிடைச்சிரும். சரி ஓகே, இந்த அமைதி பேச்சுவார்த்தை வந்து வெற்றி பெற்று விடுமா வெற்றி பெற்று விடாதா அப்படின்றத விட, ஆனால் எனக்கு இன்னொரு விஷயம் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து ஈரான் அடிக்கலைன்னா கூட இவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் அடிக்கிறதுக்கு தயாராக இருக்கான்றது அதெல்லாம் தெளிவாக தெரியுது. யார் முந்திக்கிறாங்க அப்படின்னு தான் எனக்கு தெரியல. இஸ்ரேல் தரப்புலையும் அமெரிக்கா தரப்புலையும் இவங்க இத்தனை நாள் இந்த கேப் வந்து ஒரு வாரம் தள்ளி வைக்கிறது ஃபுல்லாகவே வந்து ஃபுல் ப்ரிப்பேர்ட் ஆகிறதுக்கு தான். இந்த கேப்பு ஃபுல்லாகவே வந்து ஈரான் கொடுத்த அந்த கேப்பு ஃபுல்லாகவே வந்து ஏற்கனவே ஆயுதங்கள் இல்லாமல் இருந்தாங்க, அவசர அவசரமாக ஒப்புதல் கொடுத்தாங்க. அப்புறம் எங்கேயோ இருக்கக்கூடிய போர்க்கப்பல்கள்லாம் கொண்டு வந்து அவசரமாக நிறுத்தி ஃபுல் ப்ரொடெக்ஷன், அதாவது ஒரு கவர் பண்ணிட்டாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ இன்னும் ஒரு வாரத்தில் இன்னும் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஏன்னா எப்போவுமே இல்லாத ஒரு சில உழவு பார்க்கக்கூடிய ரேடார்லேருந்து, ரேடான்ற பாருங்க, ட்ரோன்லேருந்து மீதி எல்லாமே பலந்துட்டு இருக்குன்ற மாதிரி நான் ஈரான் மேலே அப்படின்ற மாதிரி நான் இன்னொரு விஷயங்களோட சொல்லியிருந்தேன். இதில் எகிப்துக்கு என்ன மன வருத்தம் அப்படின்னா, எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இன்னைக்கு காலையில் ரொம்ப கடுமையான தனது கடும் கண்டனத்தை அப்படி குத்தி எடுத்துட்டாரு கண்ணவே. என்னப்பா ஏன்ப்பா நீங்கள் ஏன்ப்பா டென்ஷன் ஆகிறீங்க, நல்லா தானே இருந்தீங்க கோட்டசாமிங்கள, நீங்கள் கொஞ்சம் cool down Kottasamy, cool down cool down சொன்னாங்க. கூட எகிப்து டென்ஷன் அடங்கலை. என்ன அவங்க சொல்ல வராங்கன்னா, எல்லாத்துக்கும் காரணம் Hezbollah தாங்க. இந்த அமைதி பேச்சுவார்த்தையை சீர்குலைக்கிறதுக்குன்னே இருக்கிறாங்க. அமைதியாக தானே போயிட்டுருக்கு, ஏன் எகிப்து தொடர்ந்து Hezbollah வந்து தாக்கல் நடத்துகிறாங்க? அதனால் Hezbollah நீங்கள் அது பெய்ரூட்டில் போயிட்டு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி ஃபாரின் மினிஸ்டர் அங்கே போயிட்டு பெய்ரூட்டில் போயிட்டு ஒட்டுமொத்த இந்த பேச்சுவார்த்தையிலும் கொஞ்சம் இவங்க அமைதியாக இருந்தாங்கன்னா இந்த அமைதி பேச்சுவார்த்தையை உடன்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக இன்றைக்கி ஒரு டென்ஷன் ஆனதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவர் போனதுக்கப்புறம் பாருங்கள், எங்கள் Netanyahu அவர்களோட வீடெல்லாம் காட்டி முடிச்சிடுவோன்ற மாதிரிலாம் சொன்ன உடனே அவர் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். ஏப்பா இப்போ அமைதி பேச்சுவார்த்தை ஈடுபடுற சமயத்தில் இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு கேட்குறாரு. எல்லாத்துக்கும் காரணம் Hezbollah தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஹெஸ்புல்லாவே ரொம்ப டென்ஷனில் இருக்கிறாங்க. நேற்று நடத்தப்பட்ட தாக்கம் இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்கல்ல, அது 2 பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. அது இல்லாமல் தொடர்ந்து தாக்கல் நடத்தி அடுத்தடுத்து கமெண்ட் வந்து இருந்திருக்காங்க. இன்னைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து என்ன திரும்ப சொல்லியிருக்காங்க, ஃபவுர் சக்கர் அவர்கள் வந்து எப்படி இறந்து போனார் அப்படின்னா, அவர் 7வது மாடியில் நீங்கள் இருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரகசிய தகவல் யாரோ சம்திங் வந்து புஷ் பண்ணியிருக்காங்க. மேபி மொசாதோட ஏஜென்ட்டாக கூட யாரோ சம்திங் அந்த இடத்துல இருந்திருக்கலாம். அதனால் அவர் வந்து 7வது மாடிக்கு வந்து போயிருக்கிறாரு. அவரோட குழந்தைங்க மீதியெல்லாம் வந்து 3வது தளத்தில் வந்து இருந்திருக்காங்க. 7வது மாடிக்கு போனோடனே ஒரு ஃபோன் ஒன்று, மர்ம ஃபோன் ஒன்று வந்திருக்கு. அந்த ஃபோன் எடுத்து அவர் அலோனு பேசியிருக்கிறாரு. அந்த அலோனு பேசினதுக்கப்புறம் அவரோட லொக்கேஷன் வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு கரெக்டாக அவரோட தாக்குதலை வந்து முன்னெடுத்தாங்க. அந்த தாக்குதலில் அவர் மட்டும் இல்லை, அவர் 3 குழந்தைகள், ஒய்ஃப் எல்லாருமே வந்து இறந்து போயிருக்காங்க.
70 பேர் பக்கம் வந்து இன்ஜூர்ட் ஆயிருந்தாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இஸ்ரேல் தான் அப்படின்னு இன்னைக்கு சும்மா இருந்த சங்க அவங்க இறுதி ஊர்வலம் செலுத்திட்டு கொஞ்சம் இந்த விஷயத்தை மறந்துருப்பாங்க. Hezbollah இது மறந்துருப்பாங்கன்னா அது மனசுக்குள்ளே வச்சுருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. திடீர்னு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் வந்து அதை கிளப்பி விடுறாங்க. இப்படி தான்ப்பா அவங்க எக்ஸிக்யூட் பண்ணாங்க இஸ்ரேலு, நீங்கள் சும்மா விட்டுருவீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து படிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க. ஸோ இப்படி இருக்கும்போது எகிப்து ஓடி வந்து எல்லாத்துக்கும் காரணம் Hezbollah தான், நீங்கள் தான் வந்து அடிக்கடி தாக்கல் நடத்துறீங்களே அப்படின்னா Hezbollah தரப்பில் ஒரு கேள்வி கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்படின்னும் போது அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் இருக்குங்கிறதுக்கு அப்புறம் தான் வந்து அதிகமான தாக்குதல் காசாக்குள் நிகழ்த்திட்டு இருக்காங்களே, அதையே நீங்கள் கேட்கல. இன்று கூட வந்து காசாக்குள்ள நிகழ்த்தப்பட்ட தாக்குதலில் 20 பேர்த்துக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. குறிப்பாக அமைதி பேச்சுவார்த்தையை தொடங்கினதுக்கு அப்புறம் நடத்தப்பட்ட தாக்குதல் நிறைய பேர் இறந்து போயிருக்காங்களா, அதெல்லாம் எப்பப்பா சொல்லுவீங்கன்னு ஒரு கேள்வி எகிப்து தரப்பில் திருப்பி கேட்டாங்கன்னா எகிப்து என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஈரான் வந்து இன்றைக்கி வந்து 28 நாடுகளில் எங்கெல்லாம் வந்து மொசாட்டுடைய ஸ்பை வேலைகள் செய்கிறாங்க, யாரெல்லாம் அதுக்கு துணை புரியுறாங்க, 28 நாடுகளில் இருக்கக்கூடிய முக்கியமான லிஸ்ட்டு, அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸ்லாம் எங்கெங்கே இருக்குன்ற ஒரு டீட்டெயிலை நாங்கள் வெளியிட்டிருக்கோம். நாங்கள் பேப்பரில் சொல்லணும்லாம் கிடையாது, வெளிப்படையாக அறிக்கைகள் கொடுக்கணும்னு கிடையாது, சம்மந்தப்பட்ட நாடுகளுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த 28 நாடுகள் யார் அப்படின்றத கூட சொல்லலை, ஆனால் இப்படி சொல்லிட்டாங்க. எப்படி 28 நாடுகளில் லிஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த இஸ்ரேலோட செய்திகளை முடிக்கணும் அப்படின்னா, நேற்று தான் நம்ம சொன்ன லெபனான் ஒட்டுமொத்தமாக இருளில் மூழ்கி இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. குறிப்பாக ஜக்ரானி பவர் பிளான்ட்டுக்கு ஆயில் எண்ணெயும், குறிப்பாக ஜக்ரானி பவர் பிளான்ட் இருக்கு இல்லையா, அதற்கு டீசலும் அது இல்லாமல் கேஸ் மூலியமாகவும் அதில் வந்து power plant 1 power plant 2 இருக்கு இல்லையா, அதற்கு இதை இரண்டும் வழங்கக்கூடிய, அதாவது டீசலையும் கேஸ் அண்ட் ஆயிலையும் வழங்கக்கூடிய நிறுவனம் வந்து பேங்க்ரப்ட் ஆகிட்டாங்க. காரணம் என்ன, பப்ளிக் டெபிட். பப்ளிக் டெபிட்னா வாங்கின கடனை திருப்பி செலுத்த முடியல, ஒன்றுமே முடியல, அதனால் எங்களால் முடியலன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த ஒரு சப்ளை இல்லாதனால தான் இப்போ ஒட்டுமொத்தமாக லெபனானுக்கு எங்கேயுமே பவர் சப்ளை இல்லாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. இப்போ ஏதோ அரசல் பஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி காலைல ஒரு கொஞ்ச நாள் வரைக்கும் ரெடி பண்ணதான் சொல்கிறாங்க. அதனால் அல்ஜீரியா என்ன பண்ணுறாங்க, திடீர்னு ஓடி வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஃபோன் இப்போதைக்கு நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம், கவலைப்படாதீங்க, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கான உதவிகளை நாங்கள் செய்கிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது லெபனானுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு பெரும் மூச்சு, ஓரளவுக்கு பரவாயில்லன்ற மாதிரி. ஏன்னா அவங்க சொன்ன ஒரு வார்த்தை பற்றியா, பப்ளிக் டெபிட், கடன் வச்ச வரம்பு அதிகமாகிடுச்சு, பேங்க்ரப்ட், இது இனிஷியல் ஸ்டேஜ். இது நான் நேற்று சொன்ன மாதிரி தான் இன்னும் பெரிய வரவுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை தாண்டி அந்த பக்கம் அல்ஜீரியா ஓடி வந்து உதவி செய்கிறாங்க. இது எந்த அளவுக்கான உதவிகள் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
Netanyahu அவர்கள் வந்து இன்று பர்பஸாகவே யூகேனுடைய ஃபாரின் செக்ரட்டரி அவங்க இங்கே வந்தாங்க. எங்கே? இஸ்ரேலுக்கு வந்தாங்க. இஸ்ரேலுக்கு வந்துட்டு பெரிய அளவுக்கு பார்த்து பேசினாங்க. ஆனால் அவர் வந்து மறுத்துட்டார். அவர் பல விதமாக ரெக்வஸ்ட் வச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. பட் இல்லை, எனக்கு அடுத்தடுத்து வேலை இருக்குது, அதனால் நான் அவரை பார்க்க விரும்பலன்ட்டாங்க. மெயினாக யூகேனுடைய வெளியுறவு அமைச்சகத்தை அவர் பார்க்காததுக்கான காரணம் என்னென்னா, சமீபத்தில் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. Netanyahuக்கு எதிராக சீக்கிரம் கைது வாரண்ட் பிறப்பீங்க, அவங்களுக்கு எதிராக இருந்த கேஸ்லாம் நாங்கள் வாபஸ் வாங்குற மாதிரி சொன்னாங்கல்ல, அதற்கு யூகேவுக்கும் இந்த பக்கம் இஸ்ரேலுக்கும் ஒரு லடாய் வந்துருச்சு. லடாய் வந்து பிரிஞ்சுட்டாங்க. அதே போல் நார்வேவை என்ன பண்ணிட்டாங்க, வெஸ்ட் பேங்க் பகுதியில், அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து தனது தூதரகத்தை நாங்கள் திருப்பி பேக் எடுக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் சொல்லப்பட நார்வேக்கும் இங்கே பெரிய பிரச்சனை வருது, அங்கே இருக்கக்கூடிய நாங்கள் டெபாசிட்லாம் திருப்பி எடுக்கிறோம்னு சொன்னாங்க. நார்வே வந்து பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கை நாங்கள் அங்கீகரிக்கணும்னு சொல்லப்பட்ட அடுத்த செகண்ட்லேருந்து இவங்க இரண்டு நாடுகளுக்கு பெரிய பிரச்சனை வரலையே. அதனால் வெளியுறவு தூதரகத்தை நீ இமீடியட்டாக காலி பண்ணிட்டு கிளம்புங்க, உங்கள் முகத்தில் முழிக்க எனக்கு விரும்பலை, உங்களை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது, கிளம்புங்கன்னு சொல்லி இஸ்ரேல் சொல்ல. நார்வே வந்து உங்கள் முகத்தை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகல, நாங்களும் கிளம்புறோம் ஐயா போதும் சாமி, எல்லாமே நான் பெரியண்ணங்கிட்ட சொல்கிறேன், நான் பெரியண்ணங்கிட்ட பேசிக்கிறேன், இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாம் பேச்சே கிடையாதுன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய நிகழ்வுகள் அந்த இடத்துல அப்படியே அந்த சண்டையோடய முடிச்சிடலாம் நம்ம. அடுத்து நம்ம உக்ரைன் விஷயத்தை பேசலாம். குறிப்பாக உக்ரைன் அப்படின்னும் போது சீனா இன்னைக்கு ஒரு அமெரிக்கா மீது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டுன்றதை விட அந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் வந்து அணு ஆயுத யுத்தமாக மாற்றுவதற்கு அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கு திளைத்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும்போது அவர் இந்த கிரிக்ஸ் ரீஜியனை வைத்தும் மற்ற இதை வச்சுன்னு தான் சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த ஜாப்ரோசிஷியா அணு உலையும் கிரிக்ஸ் ரீஜனில் இருக்கக்கூடிய அணு உலையும் தாக்கல் நடத்துவதற்கான முயற்சிகள் நடத்தப்பட்டு அது முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்காக வந்து ஈரான் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க இல்லையா, அதனால் ஒட்டுமொத்த நிகழ்வு விளையும் போது அணு ஆயுத யுத்தத்தை முடிப்பதற்கான பெரிய சித்தாந்தத்தில் இருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் எல்லா இடத்துலையும் ஒரு குசும்பு வேலை பண்ணுவாங்க போல. அதே மாதிரி தான் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2000 3000 வீரர்கள்லாம் கிடையாது, 10,000 வீரர்கள் கிரிக்ஸ் ரீஜனுக்குள்ளே நுழைந்தது. அதற்காக பிரத்யோகமாக தயார் செய்யப்பட்டது 6,000 வீரர்கள், பின்னாடி இருந்து 4,000 வீரர்கள் உதவி செஞ்சுட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தாண்டி போலந்து வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெர்மனிக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, என்ன நீங்கள் அவசரப்பட்டு ஏதோ சம்மன்லாம் அனுப்புறீங்க, அது போலந்தில் இருக்கக்கூடிய விளாட்டுமே ரிசல்ட்டுக்கெல்லாம் வந்து நீங்கள் சம்மன் அனுப்புறீங்க, கொஞ்சம் கஷ்டமாச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்ல. இன்னொரு அட்வைஸும் பண்ணிட்டாங்க, ஜெர்மனி இப்போதைய நிலைமைக்கு நீங்கள் வாயை மூடிட்டு அமைதியாக இருந்தீங்கன்னாவே போதும் அப்படின்ற மாதிரி வந்து போலந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் டொனால்ட் டஸ்க் அவர்கள் வந்து ரொம்ப டஸ்க்குன்னு சொல்லியிருக்கிறாரு. யாருக்கிட்ட? ஜெர்மனி கிட்ட. ஆக்சுவலாக ஜெர்மனி சொன்னாலும் சொல்லலாலும் இங்கே நான் உங்களுக்கு ஒரு சார்ட் காட்டுறேன் பாருங்க.
இது வந்து கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஜிடிபி மட்டும் கம்பேர் பண்ணியிருந்தாங்க. 2000லேருந்து 2015-20க்கு முன்னாடி வரைக்குமே, இந்த வார் தொடங்குறதுக்கு முன்னாடி பாருங்கள், ரெண்டு பேர்த்துக்கு ஏணி வச்சா கூட எட்டல. அது 2010லாம் பாருங்கள் பெரிய வளர்ச்சி. அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ வந்து கீழே இறங்கி வந்திருக்காங்க அவங்க. அமெரிக்காவுக்கு அது ஒரு மாகாணம் தான், அது அவங்களோட கூட உங்களால் போட்டி. இது எல்லாமே நார்ட் ஸ்ட்ரீம் பைப்லைன் ப்ளோ பண்ணதுக்கப்புறம் அங்கே அமெரிக்கா உதவியை நாடி அங்கிருந்து இங்கே உள்ள இம்போர்ட் பண்ணுறது எல்லாமே இங்கே நார்வே கிட்ட வாங்குறது, இது மாதிரியான விஷயங்கள்ல அவங்க இதுக்கப்புறம் ஜெர்மனி பேசினா என்ன, அவங்க பேசலாம் என்ன, சொந்த நாட்டோட பொருளாதாரத்தையே அமெரிக்காவின் நட்புக்காக இந்த அளவுக்கு அவங்க இழக்க தயாராக இருக்கும்போது எல்லாமே இதுக்கப்புறம் வாயை மூடுவாங்க, எல்லா இடத்துலையும் மூடிட்டு கம்முன்னு தான் கிளம்புவாங்கன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. எல்லாமே இழந்துட்டாங்க. ஒன்று வேற என்ன போயிட்டு நார்ட் ஸ்ட்ரீம் பைப் லைனை தகர்த்ததுனால பொருளாதார ரீதியாக ஜெர்மனி எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தெரியும். அதற்கான மிகப்பெரிய சாட்சி வருகின்ற தேர்தல் கிளியராக தெரியும். இதில் வடகொரியாவுடைய அதிபர் கிம் ஜாங் ஹன் அவர்கள் வந்து ரொம்ப கடுமையான தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள் உக்ரைனுக்கு. உக்ரைன் என்ன நினைத்திருக்கிறது, நாங்கள் எங்களுடைய முழு சப்போர்ட்டை வந்து கொடுக்குறோன்னு இருக்காங்க. குறிப்பாக இன்று அறிவிக்கப்படுவதற்கான காரணம் என்னவென்றால், தலைநகர் கியூ இருக்கு இல்லையா, தலைநகர் கியூவில் இன்று முதல் முறையாக நார்த் கொரியா கொடுத்த மிசைல்ஸ் மூலிமா ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. அந்த தாக்குதல் வெற்றி பெற்று விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் அதற்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆமாம், நாங்கள் அப்படி தான் கொடுப்போம், ஏன்னா நீங்கள் ரஷ்யாவுடைய நிலைகளுக்குள்ளே நுழைஞ்சதுனால நாங்கள் கொடுக்கறத நீங்கள் எதுவும் சொல்ல முடியாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே ஈரான் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அடுத்து இப்போ வடகொரியாவும் இப்படி ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. விளாடிமிர் புட்டின் அவர்கள் அசர்பைசானுக்கு போயிருக்கிறார், பாக்குள்ள போயிட்டு இறங்கியிருக்கிறார். 2 நாள் சுற்றுப்பயணமாக. அங்கே பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. அந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் என்னெல்லாம் அக்ரிமெண்ட் ஆகுதுன்றதை உங்களுக்கு நாளை உங்களுக்கு நான் கிளியர் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். குறிப்பாக கிரிக்ஸ் ரீஜியனில் இன்று பெரிய அளவுக்கான முன்னேற்றங்கள் இல்லாமல் அதே நிலையில் அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. டமார் டுமீர் டமார் டுமீர் ரெண்டு பக்கம் போட்டு தள்ளிட்டு இருக்காங்க, சுட்டு தள்ளிட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக ரஷ்யாவுடைய செய்தி குறிப்பு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இன்று ஒரு நாள் 430 உக்ரைனுடைய சோல்ஜர்ஸும் கண்டிப்பாக இறந்திருப்பாங்கன்ற நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கான தாக்கல் ரொம்ப கடுமையாக இருந்தது. கைது வந்து நிறைய பேர்த்த பண்ணியிருக்குன்னு இருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்த 22 APC, BMP மற்றும் நிறைய அதிநவீன ஆயுதங்கள் வந்து டோட்டலாக தரைமட்டமாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பர்கினோ ஃபேஷனுடைய பிரசிடென்ட் இப்ராஹிம் தாரூர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போதும் சாமி போதும், நீங்கள் எங்களுக்கு உதவி செஞ்சது போதும். வேர்ல்டு பேங்க்கு, IMF, ஐரோப்பா, அமெரிக்கா, இவங்க கிட்ட நான் கடன் வாங்கவே வேணாம். கடன் வாங்கி எங்களை கடனாளியாக்கி அவங்களுடைய ஒரு அடிமையாக வைத்திருப்பதற்கு பதில் நாங்கள் கடன் இல்லாமல் நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறோம். இதுக்கப்புறம் எக்காலத்தை கொண்டும் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கிடையாதுன்ற மாதிரி ரொம்ப கடுமையான மனப்பான்மை. அதாவது ஒரு அடிமைத்துவத்தின் நோக்கத்தின் அடிப்படையில் கடன்களை கொடுத்து நாளைக்கு திருப்பி செலுத்தும் போது எங்களுக்கு இப்படி வேணும் அப்படி வேணும் அப்படின்லாம் சொல்கிறதுனால எங்களுக்கு போதும் உங்கள் சங்காத்தமே வேண்டான்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த இந்த நிகழ்வையும் முடிக்கணும் அப்படின்னா துபாய் என்ன பண்ணியிருக்காங்க, அஃபீஷியலாக பிட்காயின் அண்ட் கிரிப்டோ கரன்சியை சேலரி பேமெண்ட்டாக கூட கொடுக்குறோன்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. திடீர்னு அது கிரிப்டோவில் கொடுக்குறோன்றதா பெரிய விஷயம். சமீபத்தில் ரஷ்யா கிரிப்டோ கரன்சியை வந்து அங்கீகரிச்சாங்கல்ல, ஸோ அதுக்கப்புறம் டவுன்ல இருந்தது பெரிய அளவுக்கு மீண்டும் வளர ஆரம்பிச்சது. ஆனால் சேலரியாக கொடுக்குறாங்க அப்படின்னும் போது என்ன ஆகும்னா, அதில் ப்ளஸ் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. இப்போ $5,500 தான் வந்து ஒரு பிட்காயின் பிடிசின்னு சொல்லுவாங்க. இப்போ திடீர்னு ஒரு பிடிசி கொடுக்கணும், ஒருத்தர் வந்து அப்ராக்சிமேட்டாக 5,500 ரூபா வாங்குறாருன்னா ஒரு பிடிசி கொடுத்ததுக்கப்புறம் பிட்காயினோட மதிப்பு குறைஞ்சி ஒரு 4,800 4,500 வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி அவர் ஹேண்டில் பண்ணுவாங்க? அது ஒன்று. இல்லை இவங்க பிட்காயின் மதிப்பில் கொடுத்ததுக்கப்புறம் ஏறிடுச்சுன்னா அது லக்கு தான் இல்லையா? ஆனால் அதுவே இறங்கிருச்சுன்னா கொஞ்சம் எப்படி அதை எடுத்துப்பாங்கன்னு தெரியல. பட் இது சேலரியாக அதான் எப்படி கொடுப்பாங்க? ஏன்னா இது ஏற்றம் இறக்கத்தோடு இருக்குது. ஒவ்வொரு நாடும் அவங்களோட ஃபிக்ஸ்டு நாட்டு சேலரியாக தான் கொடுப்பாங்க. பட் துபாய் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அஃபீஷியலாக கொடுத்துருப்பாங்க. அது எப்படி என்னன்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். இன்னும் மற்ற தகவல் நான் நிறைய பேசணும்னு நினச்சேன் நான். போதும், உங்களை நிம்மதியாக தூங்கலாம்னு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.